அல்லா தாலாவுடைய மாபெரும் கிருபையால் நம்முடைய மதரசா ஹிதாயத்துல் பனாத் எனக்கூடிய பெண்கள் மதரசா இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. ஷார்ட் அதோடைய பிரீஃபாக சொல்கிறேன். இதோடைய சேர்ந்தவங்க வந்து ஒரு எட்நூறு ஸ்டூடெண்ட், அப்ராக்சிமேட்லி எட்நூறு பேர் சேர்ந்துருக்காங்க. சேர்ந்தாங்கன்னா அப்படியே வந்து ஓதிட முடியாது. முறைப்படி அவங்களுக்கு எல்லாம் சொல்லி ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி அட்மிஷன் ஃபீஸ் வாங்கி தான் நம்ம சேர்ப்போம். எல்லாமே பில் போட்டு தான் சேர்ப்போம். இது வரைக்கும் முழுமையாக மூன்று வருட கோர்ஸ் முஅல்லமா முபல்லிகா முடித்தவங்க மொத்தம் நூற்றி எண்பத்தேழு பேர். ஒம்பது பட்டமளிப்பு விழா கான்வொகேஷன் நடத்தியிருக்கோம். முபல்லிகால எழுபத்தொம்போது பேர், முஅல்லமா நூற்றி எட்டு பேர். இப்போ எத்தனை மாணவி படிக்கிறாங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தி நாலு பேர். முபல்லிகா ஆலிமா கோர்ஸில் இருபத்தஞ்சி பேர், முஅல்லமா குடும்ப பெண்களுக்கான கோர்ஸ் இருபத்தி நாலு பேர், மக்தப் சிறுமிகளுக்கான தொண்ணூத்தோரு பேர். மொத்தம் ஒரு நாளைக்கு காலையில் ஃபஜ்ரில் ஆறு டு ஏழு ஒரு கிளாஸ், பத்து டு ரெண்டு ஒரு கிளாஸ், ஈவினிங் நாலு டு எட்டு தொழுகை தள்ளி வைக்கப்படும், முடிச்ச பிறகு தொழுகை, ஈவினிங் நாலு டு எட்டு ஒரு கிளாஸ். ஆக மூன்று நேரங்களில் மொத்தம் இருபது கிளாஸ் நடக்கு. மொத்தம் எட்டு உஸ்தாத் இருக்கிறாங்க. ஒரு காலம் அதாவது ஹித்ம செய்யக்கூடிய ஹத்தாமான்னு ஒருத்தர் இருக்காங்க. இவங்களுக்கான செலவினங்களை பார்த்தா மொத்த வருஷ செலவு கணக்கு பண்ணால் பட்டமளிப்பு விழாக்களை சேர்த்து பட்டமளிப்பு விழாக்கு ரெண்டு லட்ச ரூபா செலவாகும் ஒவ்வொரு பட்டமளிப்பு விழாவுக்கும். அந்த இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்லி நைன் லேக் ஆகுது. பெர் மந்த் டிவைட் பண்ணால் செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஆகுது. ஃபீஸ்லாம் சொன்னாங்க உங்ககிட்ட எவ்வளோ வந்துச்சு, நீ நாலு லட்ச ரூபா அவ்வளோதான் வரும், கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் வரும். மீதியெல்லாம் அல்லந்தர் அல்லாவுடைய கிருபையால் உங்களை போல நல்லடியார்களுடைய உதவி கொண்டு அல்லாஹ் உங்கள் மூலமாக அதை நடத்துகிறான், டொனேஷனோடய நடந்துகிட்டு இருக்கு. சரி, இதெல்லாம் நடக்குது. என்ன மாற்றம் வந்திருக்கு அப்படின்னா இந்த மாற்றங்கள் எப்படி தெரிகிறோம் நம்ம? வருஷ மீட்டிங் ஒன்று காலாண்டு மூணு மாதம் ஒரு டைமில் இரநூ எழுபத்தஞ்சு நாள் பாட நாட்கள் முடிந்த பிறகு அதுக்கான தேர்வு வைத்து அவர்கள் திருத்தி ஓப்பன் டே வச்சு கார்டை கொடுக்க போகும்போது பேரண்ட்ஸ் மீட்டிங் வைப்போம். அது இப்போ ப பக்கத்து இடம் இருக்கிறதுனால ஒரே நாளில் வச்சிடறோம். ஆண்கள் கீழே மேலே பெண்கள் அவங்களோட கருத்தெல்லாம் கேட்போம். அப்போ அவங்க சொல்லுவாங்க பிள்ளைகிட்ட என்னென்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு. அடுத்து அரையாண்டு தேர்வு இப்போ வந்து இந்த மாதம் அக்டோபர் லாஸ்ட்டில் வரும் இன்ஷால்லா. அரையாண்டு தேர்வு இதெல்லாம் அரபி பேரையாக கணக்கு பண்ணி தான் வரும். அரையாண்டு தேர்வு முடித்த பிறகு ஒரு பேரண்ட்ஸ் மீட்டிங். அது எப்படி நடக்கும்னா ஒன் ஆன் ஒன், ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக சந்திப்பது. ஒவ்வொரு ஸ்டூடெண்டுடைய பொறுப்பாளரை கண்டிப்பாக வரணும்னு சொல்லி ஆண்கள் வந்தால் நான் பேசுவேன், பெண்கள் வந்தால் எங்கள் வீட்லேயும் உஸ்தாத் தான் பார்ப்பாங்க. அவங்க ஏகப்பட்ட கொஸ்டின் கேட்போம். அந்த கொஸ்டின் எந்த அடிப்படையில் இருக்கும்னா இது வரைக்கும் அவங்களுக்கு என்னென்ன பாடங்கள் எதை அடிப்படையில் கொடுக்கப்பட்டதோ அதெல்லாம் செயல்படுத்துகிறாங்களான்னு தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். தொழுகை, நோன்பு, தோல், இதுக்கிற குர்ஆன் ஓதுறது, அஹ்லாக்கு, அப்புறம் அமல்களை எல்லா விஷயமும் அதில் வந்துடும். வயதுக்கு ஏற்ற மாதிரி கேட்பான், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இல்லை. மற்ற பிள்ளைக்கு தனியாக, முஅல்லமாக்கு தனியாக, முப்பள்ளிக்கு இது பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதில் நிறைய மாற்றங்கள். அதில் குறிப்பிடத்தக்க மாற்றம் என்னென்னா அமல்கள் அஞ்சு பேர் தொழணும்னு தெரிஞ்சிருந்தது, ஆனால் இப்போ தான் அமலில் வந்திருக்கு. அதில் எக்ஸ்ட்ராவாக தஹஜ்ஜத்தும் வந்திருக்கு. ஹிஜாப் பேணுதல், தலையில் துண்டு இல்லாமல் பிள்ளை போனவங்கெல்லாம் இப்போ வீட்டில் கூட ஸ்கார்ஃபோடு தூங்குறாங்க, அந்த அளவுக்கு மாற்றம் வந்திருக்கு. அதில் ஒரு மைனஸ் என்னென்னா, அந்த பிள்ளைங்க சொல்லுது, எங்கள் அப்பா எங்களை ஸ்கார்ஃப் போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, வெளியே வந்தால் என் கூட நீ தலையை திறந்து தான் வரணுன்றாங்க. இது பெரிய மைனஸாக இருக்குது. பெற்றோர்கள் பெரிய இடைஞ்சலாக இருக்காங்க, சில மாணவிகளுடைய பெற்றோர்கள். அல்ல அவங்களுக்கு அதுக்கான விளக்கத்தை கொடுப்பானாக. ஏன்னா மைனஸையும் சொல்லணும். அஹ்லாக் நல்ல தன்மைகள் ஏற்பட்டிருக்கு. என்ன சொல்கிறாங்க, போன இந்த மீட்டிங்கில் அவங்க சேர்ந்து மூணு மாதம் தான் ஆச்சு, அவங்க மனைவி அதிகம் தர்க்கம் பண்ணுறது இல்லைன்னு இருக்கார். இது மிகப்பெரிய சக்ஸஸ் தானே ஆம்பளைங்க எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் தெரியும் பெண்கள் எப்படிலாம் தர்க்கம் பண்ணுவாங்க அப்படின்னு. அதில் ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்குன்னா சந்தோஷமான விஷயம் ஒரு மூணு மாதத்தில். இதே போல் மாற்றங்கள் அதிகமாகணும், எல்லாருக்கும் வரணும். துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். நல்ல ஒழுக்கங்கள், தர்பியத்து, பிறருக்கு சேவை செய்யக்கூடிய ஹித்மத்தான விஷயங்கள் இதெல்லாம் வந்திருக்கு. நிறைய இருக்குது. டைம் ஷார்ட்டாக கொட்டி பாயிண்ட் மட்டும் சொல்கிறேன். இந்த பட்டம் பெறக்கூடிய முபல்லிகா மாணவிகள் பல மதரசாக்களில் உஸ்தாதாக இருக்கிறாங்க. அது குறிப்பாக ஹிதாயாவில் முடித்த மாணவி எங்களுக்கு உஸ்தாதா கொடுங்கன்னு சுற்று வட்டாரங்களில் மதரசால கேட்குற அளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நல்ல ஒரு தன்மையோடு நடந்துக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதையெல்லாம் எங்களுக்கு பாடங்கள் நாங்கள் தயாரிக்கலை, எங்கள் இமாமோ நாங்கள் யாரும் தயாரிக்கலை. இதையெல்லாம் யூனிஸ் அகாடமிங்கக்கூடிய ஒரு அமைப்பு, தன்னார்வ உலமாக்கள் கொண்ட ஒரு அமைப்பு. அன்வோ கேள்விப்பட்டிருப்பீங்க, ஹரமைன் ட்ரஸ்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் நிர்வாகம் சொல்லக்கூடிய ரஃபீக் அஜர் அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய அந்த அமைப்பு தான் இந்த மதரசாவை வழிநடத்துது. தமிழ்நாடு முழுவதும் அறுநூறு மதரசா இருக்குது. கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் மேற்பட்ட ஸ்டூடெண்ட் இருக்காங்க. இவங்களுக்கு இந்த நிஸ்வானை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, பாடத்திட்டங்களுக்கு வழிகாட்டுதலுக்கு, கண்காணிப்பதற்கு, சனது தருவதற்கு ஒரு பன்னெண்டு பதினஞ்சு ஆளுங்கள் கொண்ட டீம் இருக்குது. இவங்க தான் இதற்கான பாடத்திட்டங்களை உருவாக்குறாங்க. என்ன நியத்தில் அப்படின்னா, இந்த பாடத்திட்டங்களை சரியாக பயின்று அமல் செஞ்சு வெளியே வரக்கூடிய பெண்கள் அவர்களிடம் முழுமையான பரிபூர்ண ஈமான் ஏற்படணும், முழுமையான தக்வா பயபக்தி ஏற்படணும், முழுமையான நற்குணங்கள் அஹ்லாக் ஏற்படணும், முழுமையான ஹயா வெக்கத்தன்மை, பர்தா பேணுதல், ஹிஜாப் பேணுதல், பிற ஆண்களுடன் பேசாதல் பேசாதிருத்தல், இது போன்ற தன்மைகள் ஏற்படணும். அல்லாஹ்விடம் எல்லாத்தையும் கேட்டு வாங்கக்கூடிய துவாவுடைய பெண்களாக மாறணும். இந்த விஷயங்களை வாழ்க்கையில கடைபிடிச்சு பிறருக்கு தாவா செய்யக்கூடிய பெண்களாக மாறணுங்கிற தன்மையில இந்த பாடத்திட்டங்களை உருவாக்கி கொடுக்குறாங்க. இதை மாதம் மாதம் வந்து ஆலிம்கள் கண்காணிப்பாங்க. சில நேரம் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க வராங்க, நேரம் கிடைக்காதனால. அப்புறம் வந்து exam question paper annual question அனுப்புவாங்க. கடைசி வருட மாணவிக்கு மட்டும் அவங்களே திருத்துவாங்க, சன்னதை அங்கேருந்து தருவாங்க, மார்க் ஷீட் அங்கேருந்து தருவாங்க, சர்டிஃபிகேட் அவங்க தான் இஷ்யூ பண்ணுவாங்க. இவங்க ஒரு எய்மோடு செயல்படுறாங்க. எப்படின்னா, நம்ம சமுதாய பெண்களை ஒரு நான்கு விஷயங்கள்ல ஒரு முன்மாதிரியாக கொண்டு வரணும் அப்படின்னு.
ஆன்மீக கல்வி, பொருளாதார கல்வி, உலக கல்வி, சமூக நல மேம்பாடு, நான்கு விஷயங்களை நமது பெண்களை உருவாக்க வேண்டும். இதனுடைய பலன்கள் இன்ஷா அல்லாஹ் இரண்டாயிரத்தி அறுபதில் முழுமையாக தெரியும். ஒரு விஷயம் கொடுக்கப்பட்டு அதனுடைய பலன் முழுமையாக அறுவடை செய்ய வேண்டுமானால் ஒரு முப்பத்தி மூணு வருஷம் ஒரு ஜெனரேஷன் தேவை. அந்த வகையில் இவர்கள் நான்கு விஷயங்களை முன்வைத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதில் ஆன்மீக கல்வி மதரசாவில் கொடுக்கப்பட்டது, முபல்லிகா, முஅல்லாமா, மக்தப், அந்த விஷயம் இப்ப சொன்னேன். அடுத்து உலக கல்வி மதரசால இருக்கு. ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை நீங்கள் பள்ளிக்கூடம் செல்லாமல் மதரசாவில் சேர்ந்து மார்க்க கல்வியுடன் இந்த கல்வியும் கற்று அரசாங்கம் கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் சென்று சேர்ந்தால் என்ன சர்டிபிகேட் கிடைக்குமோ அதே சர்டிபிகேட் கிடைக்கும். அதற்கான பாடம் நடத்தப்படுகிறது. அதே போல கல்லூரி செல்லக்கூடிய வேண்டுமா, அதுக்கும் நம்மகிட்ட அஞ்சு வகையான டிகிரி இருக்கு. இங்கிலீஷ், பிஏ இங்கிலீஷ், பிஏ இது சாரி இங்கிலீஷ் இருக்கு, அப்புறம் வந்து பிகாம் இருக்கு, பிஎஸ்சி இருக்கு, பிபிஏ இருக்கு, இப்படி அப்சல் உலமா இருக்கு, பிஏ, இப்படி ஐந்து வகையான டிகிரிகள் இந்திரா காந்தி ஓப்பன் யூனிவர்சிட்டி டெல்லி அவங்ககிட்ட இருந்து வாங்கி டைஅப் பண்ணி அதற்கான பணம் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் எங்க வீட்லயே நான் எங்க பிள்ளைகளுக்கு அனுபவப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த விஷயம் உலக கல்வியில கொடுக்குறாங்க. அடுத்து வெக்கேஷன் கோர்ஸ், பெண்களுக்கு tailoring, spoken English, basic computer, paediatric, geriatric, அப்புறம் வந்து திறன் மேம்பாட்டு பயிற்சி, இதெல்லாம் ஆன்லைனில் கொடுக்குறாங்க. அவங்க விருப்பப்பட்டால் சென்டரில் போய் கற்றுக்கலாம், ஆனால் இவங்களை அலைய வைக்கக்கூடாதுங்கிறதுக்கு ஆன்லைனில் கொடுக்குறாங்க. இதெல்லாம் யாருக்கு கிடைக்கும்? மதரசாவில் சேரக்கூடிய பெண்களுக்கு கிடைக்கும். வெறுமனே உலக கல்வி மட்டும் கற்றுக்கிறேன்னா அவங்களுக்கு இடம் கிடையாது. அதே சமயம் சேர்ந்த பிறகு மதரசாக்கு வரல, ஆன்லைனில் வீட்டில் படிச்சுக்கிறேன்னா அவங்கள கட் பண்ணிவிடுவோம், உடனே எடுத்துருவோம் குரூப்ல இருந்து. ஆக மொத்தம் இந்த விஷயங்கள் எஸ்சிபி கோர்ஸ் சர்டிஃபிகேட்டில் உலக கல்வி கொடுக்கப்படுது. அடுத்து பொருளாதார மேம்பாட்டுக்கு என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் குரூப்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, அப்பப்போ மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்கும், வேலை வாய்ப்புக்கான மெசேஜ். இதெல்லாம் இவங்க செய்கிறது. பெரிய பெரிய கம்பெனிகளோட டைஅப் வச்சு, டிவிஎஸ் கம்பெனி இந்த மாதிரி பெரிய கம்பெனி டைஅப் வச்சு இந்த படிக்கக்கூடிய மாணவிகளோட வீட்டில் உள்ள ஆண்களுக்கு பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க. ட்ரைனிங் ஃப்ரீயாக இருக்காங்க, தங்க வச்சு சாப்பாடு போட்டு ரெண்டு மாதம் ட்ரைனிங். இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன வந்திருக்குன்னா முடிவெட்டுற ட்ரைனிங், அதான் ட்ரெண்டில் எல்லாம் சம்பாதிக்கக்கூடியதாக இருக்குது. அந்த ட்ரைனிங் கூட கொடுக்குறாங்க. எதையும் இல்லை, நம்ம நம்ம இளைஞர்களை வேலைவாய்ப்பு கொடுக்கணும், அதன் மூலம் தன்னிறைவு பெற்றலாம். அப்படி பொருளாதார மேம்பாட்டுக்கு உதவி பண்ணுறாங்க. சமூக நல மேம்பாடு நாலாவது விஷயம். அது எப்படி கல்வி வழியாக மதரசாவுடைய பாடத்திட்டத்தில் ஆலிமா படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு இஸ்லாமிய மனையியல் கல்வி அப்படிங்கிற அடிப்படையில் கொடுக்கப்படுது. மூணு வருஷத்துல ஏகப்பட்ட தலைப்பில் விஷயம் வரும். என்னெல்லாம் வரும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வருஷத்துல ஃபுட் அண்ட் நியூட்ரிஷன், இதுதான் பிஎஸ்சி காலேஜில் மூணு வருஷம் படிப்போம் நியூட்ரிஷன் சொல்லி.
உணவு மற்றும் சத்துணவு, உணவு என்னெல்லாம் சாப்பிட்டா சத்து, என்னென்ன உணவுல என்னென்ன சத்து இருக்குது, குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் என்னெல்லாம் இருக்குது, இதெல்லாம் வகைப்படுத்தி அடுத்து சமையல் அதுவும் கற்றுக் கொடுப்பாங்க. இந்த மாணவிகளுக்கு ஃபஸ்ட் இயருக்கு நாங்கள் இதெல்லாம் கற்றுக் கொடுத்து அவங்கள்ட்ட ப்ராக்டிக்கல் செய்ய வைப்போம். சமைக்க வச்சு நாங்கள் சாப்பிடுவோம், டேஸ்ட்டு பார்த்து மார்க் போடுவோம். அந்த விஷயங்கள்லாம் செய்கிறாங்களா ப்ராக்டிக்கல் வந்துடுது. எப்படி ஹதீஸ் அடிப்படையில் உள்ள விஷயங்களை ட்ரையல் கொடுக்குறோமோ, எப்படி ஒழு செய்கிறது, எப்படி தூங்க வைக்கிறது, எப்படி பாத்ரூம் ஒழுக்கங்கள் ப்ராக்டிக்கல் கொடுக்குறோமோ, சமையலுக்கும் ப்ராக்டிக்கல் கொடுக்குறோம். ஏன்னா வீட்டில் செஞ்சுட்டு வாங்கன்னு சொல்லிடுவோம். எல்லாத்துக்கும் மதரசால வச்சா இடம் கிடைக்காது. இரண்டாம் வருடம் போகும்போது அவங்களுக்கு என்னென்ன விஷயம் கிடைக்கும்னா, ஃபஸ்ட் எய்டு. வீட்டில் ஒரு சின்ன அடிபட்டுருச்சு, உடனே ஒரு மருத்துவம் செய்யணும், டாக்டர் தூக்கிட்டு போகக்கூடாதுன்னு ஒரு ஃபஸ்ட் எய்டு உட்கான பயிற்சி. அடுத்து சைக்காலஜி, குடும்பமாக வே கல்யாணம் பண்ணி போகிறாங்க, அங்குள்ள மக்களை எப்படி உளவியல் ரீதியாக அணுகுவது அப்படிங்கிற பாடம் இருக்குது. அப்புறம் சுத்த விஷயம், ஈமான் ஒரு பகுதி சுத்தம் படிக்கிறோம். நம்ம நம்மை நம்ம சுற்றி எப்படி சுத்தமாக வச்சுக்கிறது, சுற்றுச்சூழல் எப்படி பேணுது, அந்த என்விரான்மெண்டல் கல்வி. அடுத்து ஃபேமிலி மேனேஜ்மெண்ட், குழந்தை வளர்ப்பு, ஆரோக்கியம் பேணுது, தன்னை உடலை எப்படி பாதுகாத்துக்கிறது, என்னெல்லாம் சாப்பிட்டா சத்து, சமச்சீர் உணவு, உணவு பிளேட்னு ஒன்று கொடுத்துருவோம். அந்த உணவு பிளேட்டில் என்னென்ன உணவுகள்லாம் இருந்தால் நம்ம உடம்பு நல்லா இருக்கும். ஆனால் ஃபாலோ பண்ணுறாங்களான்னு தெரியல, அது வீட்டில் போனால் தான் தெரியும். கொடுக்குறத நம்ம கொடுத்துருவோம். அப்புறம் மாடி தோட்டமா டெரஸ் கார்டன் பயிற்சி, மதரசால மேலே கார்டன் வச்சுருக்கோம், அது பயிற்சி கொடுக்குறோம். அடுத்தது மூன்றாம் வகுப்பு போகும்போது அவங்களுக்கு அரசியல் அமைப்பை பற்றி கற்றுக் கொடுத்தல். என்ன அரசியல் அமைப்பு, நம்ம என்னெல்லாம் இந்திய அரசாங்கத்தில் அரசியல் அமைப்பு பேசிக்கான சட்டம் என்ன, நம்முடைய உரிமை என்ன, இதை பற்றியான கல்வி. ஆக மொத்தம் இந்த சமூக நல மேம்பாடு விஷயங்கள்ல ஒரு பார்ட் இங்கே வந்துடும். இந்த நான்கு விஷயங்களை கொடுக்குது. நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, மாணவிகளை நேரத்தை கண்காணிப்பது. அதுக்கு இப்போ என்ன அப்டேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, முதல்ல வாடகை பில்டிங்கில் இருந்தது, கையெட்டுனா டோரு எட்டும் திறந்துருவோம். இப்போ அல்ஹம்துலில்லாஹ் பெரிய பில்டிங் இருக்குது, உள்ளே இருப்பாங்க. ஒவ்வொரு ட்ரிப்பும் காலிங் பெல் அடிக்கும்போது வந்து திறந்து சோமப்பட்டு என்ன பண்ணுறாங்க, திறந்து வச்சிடுறாங்க. அனாத்தாசிட்டு பெர்சன் யாராவது உள்ளே வந்துடுறாங்க. சில நேரம் நாய் கூட வந்துடுது, மேலே அசிங்கம் பண்ணி கழுவிலாம் விட்டுருக்கோம். இதுக்காக என்ன பண்ணோம், மாணவிகளையும் கண்காணிக்கணும், இதுக்கு ஒரு சேஃப்டி சிஸ்டம் வேணும்னு சொல்லி பயோமெட்ரிக் டோர் அக்சஸ் வச்சுட்டோம். ப்ளஸ் அதை ஐடி கார்டாகவே மாற்றிட்டோம். மாணவி கழுத்தில் மாட்டியிருப்பாங்க, இப்போல்லாம் உங்களுக்கு தெரியும். அதை கொண்டு போய் கார்டு வச்சாங்கன்னா டோர் திறக்கும், அட்டண்டன்ஸ் விழுந்துடும். இது எல்லாத்துக்கும் ஒரு பிரயோஜனமான விஷயமா இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். உஸ்தாதுகளை எப்படி கண்காணிக்கிறோம், அவங்களுக்கு பாட விஷயமா டைம் டேபிள் பிரித்து கொடுத்துட்றோம். இந்த மா உஸ்தாது பத்து மணிலேருந்து பத்து முப்பது வரைக்கும் எந்த பாடத்தில் உட்காரணும், எந்த பாடம் நடத்தணும், சார்ட் போட்டு டைம் டேபிள் கொடுத்துருவோம். இப்படி கொடுத்து மட்டும் இல்லாமல் அவங்க நோட்ஸ் ஆஃப் லெசன் ஒன்று கொடுத்துருவோம். ஒவ்வொரு வகுப்புலையும் ஒரு புக்கு இருக்கும், அதில் இத்தனை மணிலேருந்து இத்தனை மணிக்கு இந்த பாடம் நடத்தினேன் அவங்க எழுதிட்டு போகணும். அடுத்த உஸ்தாது வரணும், அவங்க இத்தனை மணி இத்தனை மணிக்கு இந்த பாடம் நடத்தினேன், அல்லது ரிவிஷன் கொடுத்தேன், அல்லது கேள்வி கேட்டேன், என்ன செஞ்சாங்கங்கிறது அதை பாரு. இதையெல்லாம் நாங்கள் மஷூரால நாங்கள் ஆய்வு பண்ணுவோம். மாணவியோட வருகையை பார்ப்போம், அமல் நோட்டை பார்ப்போம், அஹ்லாக் நோட்டை பார்ப்போம், டைரியை பார்ப்போம், பாட விஷயங்கள் கேட்போம், இந்த விஷயங்களை பார்ப்போம். இதில் அப்பப்போ வாரம் வாரம் இந்த ஏற்றத்தாழ்வுகளை சரி செய்து கொண்டு அது போயிட்டு இருக்க அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக. இந்த மாதிரி விஷயத்தில் அடுத்து இந்த வருஷம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, லைப்ரரி ஆரம்பிக்க போகிறோம். லைப்ரரினா புக்கை படிக்கக்கூடிய ஆர்வம் நம்ம மக்களுக்கு அதிகப்படுத்தணும். மிக பல பலகீனமாக இருக்கிறது என்னென்னா, அந்த ஃபோன் வந்ததுனால புக்கை தொட மாட்டேன்றாங்க. மதரசா புக்கை வேறு வழி இல்லாமல் படிக்கிறாங்க. அதே நிர்பந்தத்தில் மற்ற விஷயங்களும் கொடுக்கணும்னு சொல்லி யூனிவர்ஸ் அகாடமிலேருந்து நூறு தலைப்பில் புக்கு கொடுக்குறாங்க. அந்த நூறு தலைப்பையும் வாங்குவோம். அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதுக்கும் போக எக்ஸ்ட்ராவாக தப்சீர் இன்னும் கிதாபும் நிறைய வாங்க இருக்கிறோம். வாங்கி ரெண்டாவது மாடியில் அதுக்கு இடம் ஒதுக்கி அதுக்கான கண்ணாடியெல்லாம் போட்டு தலைப்பு வாரியாக பிரித்து அதை வீக்லி ஒன்ஸ் அந்த மாணவி எல்லா மாணவியும் பிரித்து கொடுத்து அவங்க கண்டிப்பாக படிக்கணும், படிக்கிற ரிப்போர்ட் வரணும், அதை கண்காணிக்கிற ஒரு உஸ்தாத் இருப்பாங்க. இப்படி ஒரு சிஸ்டம் இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷம் வரப்போகுது. துவா செய்யுங்க. இதெல்லாம் நடக்குது, உங்களுக்கு எல்லாம் சந்தோஷம் தானே, நல்ல முன்னேற்றம் தானே. நீங்கள் என்ன செய்யணும்னா, ஏற்கனவே நல்ல பேரை உங்கள் வீட்டு பெண்களை அனுப்பியிருக்கீங்க, தொடர்ந்து அனுப்புங்க, மற்றவங்களுக்கு எத்துவீங்க. ஏன்னா இந்த விஷயம் எல்லாரும் பேரண்ட்ஸ் மீட்டிங் வந்தால் தெரிஞ்சிருக்கும், ஆண்டு விழாவுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இப்போ ஒரு வாய்ப்பு உங்களுக்கு சொல்கிறது. இன்னொரு இப்போ தான் உங்களுக்கு என்ன வரும், இவ்வளோ விஷயம் செய்கிறாங்களே நம்ம இதாக செய்யணும் அப்படின்னா, இப்போ தேவை என்னென்னா, தராவி தொழுகைக்கு பெண்கள் அங்கே தான் ஃபுல்லாக வராங்க. பெருநாளைக்கு இடம் மொட்டை மாடி கூட ஃபுல்லாகிடுது. போன தடவை படியெல்லாம் நின்னாங்க, அந்த அளவுக்கு மூணு மாடி நாலு மாடி ஃபுல்லாகிடுது. மே மாதங்களில் வெயிலில் பெண்கள் பாடத்தில் ரொம்ப புழுங்கிட்டு வராங்க. இப்போ நம்ம பத்து நிமிஷம் அரை மணி நேரம் அதிகபட்சம் ஒரு வேளை தொழுகை வர்றதுக்கு எவ்வளோ ஏசி போடுறோம். நம்மளை மாதிரி தான் நம்மளை பார்த்து பெண்கள் நம்மளோட வீக்கானவங்க எத்தனை ஆடை போட்டுக்கிட்டு வருவாங்க. அவங்க நாலு மணி நேரம் உட்காரணும் அந்த வெக்கையில். இப்போ அவங்களுக்கு நம்ம என்ன செஞ்சு கொடுக்கணும்? ஏசி போட்டு கொடுக்கணும். கரெக்டாக சொன்னால் அல்ல அவங்களுடைய இப்போ நீங்க கபூல் செய்வானாக. சரி, இப்போ நீங்கள்லாம் கேட்பீங்க, என்னங்க எத்தனை ஏசிங்க வேணும் அப்படின்னு. ஒரு ஒம்பது ஏசி தேவைப்படுது டூ டன். இதுக்கு அமௌண்ட் என்ன கேட்பீங்க, அதை கொட்டேஷன் வாங்கி வச்சுருக்கோம். அதாவது செகண்ட் ஹேண்ட் ஏசி கிடைக்கிது, சின்ன பெண்ட் ஏதாவது இருக்கும், ஆனால் மிஷின் எல்லாம் நல்லாயிருக்கும். அப்படி தான் ஒன்று ஆஃபீஸ் ரூமுக்கு போட்டிருக்கோம். இமாம் அவங்க தொலை வைக்கும்போது வேர்த்து வடியும், ஆறு ஃபேன் போட்டு கூட வேர்வை நிற்காது, அவ்வளோ வேர்வை தரவில்லை. ஏசி போட்டப்போ எப்படி இருக்குன்னு கேளுங்க, அவ்வளோ ரொம்ப குளிர்ந்து குறைங்கன்னுவாங்க. அந்த ஒன்றரை டன் ஏசி செகண்டில் வாங்கினது தான் நல்லா இருந்துச்சு. இலியாஸ் மச்சான் அவங்க வாங்கி கொடுத்தாங்க. அவங்க பேர் என்ன சொன்னீங்க? சாமி பாஷா. அவங்க தான் மாட்டி கொடுத்தாங்க, நல்லா கூலாக இருக்குது. அதே போல் ரெண்டு டன் கிடைக்குமா கேட்டேன், கிடைக்கும்னாங்க. அது ஒரு நாற்பதாயிரம் ரூபா செலவாகும் ஒரு ஏசி, கிட்டத்தட்ட ஒம்பது ஏசி. உங்களில் யாராவது ஒரு ஏசி பொறுப்பெடுத்துக்கிறேன், இல்லை இரண்டு ஏசி பொறுப்பெடுத்துக்கிறேன், ஏதாவது அமௌண்ட்டு தரேன் அப்படின்னு சொன்னால் கூட நம்ம துஃபைல் பாய் எழுதிப்பாங்க இன்ஷா அல்லாஹ். பேர் இருக்கா? எழுதிக்கோங்க. முதல்ல நம்ம சார்பாக எழுதுங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம நிர்வாகத்திலிருந்து ஆரம்பிங்க. இப்போ பிஸ்மில்லான்னு ஆரம்பிங்க, பேர் பதிவு பண்ணுங்க. நியத்து தான், ஜமாத் கேட்குற மாதிரி கேட்குறீங்கன்னு நினைக்காதீங்க. நியத்து அல்லாஹ் கபூல் செய்வான். பேர் வச்சிருக்கீங்களா? இந்தாங்க, இதை எழுதுங்க. நவாஸ் என் பேரை போட்டுங்க ஃபஸ்ட்டு. இதுக்கு கொடுக்க தயாராக இருக்கவங்க பேரை பதிவு பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். அவங்க பதிவு பண்ணுவாங்க, உங்கள்கிட்ட வருவாங்க, பேரை பதிவு பண்ணு, அப்புறம் தான் உங்கள்கிட்ட வாங்கிக்கிறோம். அல்லா நாடினா ஒரு ஏசி கிடைக்கலாம், இல்லை காசு கிடைக்கலாம், எவ்வளோ வேணாலும் கிடைக்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த வேலைகளுக்கு நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டியது, உங்கள் வீட்டு பெண்கள் மூன்று வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் வரலாம் மதரசா.
எல்லா வகுப்பு பெண்களுக்கும் ஏற்ற பாடம் இருக்கு, நேரங்கள் இருக்கு. ஆனால் விடுமுறை இல்லாமல் வர வேண்டும், நேரத்துக்கு வர வேண்டும், விடுமுறை இல்லாமல் வர வேண்டும். விடுமுறை விட்டால் நாங்கள் எடுத்தால் கேட்க தான் செய்வோம். ஏன்னா பெண்கள் கஷ்டப்பட்டு வராங்க, வீட்டை பார்த்து குழந்தைய பார்த்து சமையலை பார்த்துட்டு மதரசாக்கு வராங்க. முழுமையாக பலன் கிடைக்கணும் அவங்களுக்கு. அரைகுறை ஆலிமா ஆபத்தான ஆலிமா மாறிடுவாங்க. அதனால் அரைகுறை விஷயத்தை வெளியே போகக்கூடாது. மூணு வருஷம் என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அது முழுமையாக கொடுக்கணுக்காக தான் லீவ் போடாதீங்கன்னு சொல்கிறது. அதனால் அந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ் இந்த விஷயம் தொடர்ந்து நடைபெறக்கு நீங்களும் துவா செய்யுங்க. அடுத்ததாக ஆஜா நம்முடைய ஜமாத்துடைய செயல்பாடுகள்லாம் சொன்னாங்க, அதுக்கான தீர்மானங்கள். ஆ அடுத்ததாக வாராந்திர பெண்கள் சிறப்பு நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்றிருக்குங்க. பல தடவை சொல்லியிருக்கோம், நான் நோட்டீஸ் எல்லாம் போட்டிருக்கேன். ஆனால் பலகீனமாக இருக்குது, பெண்கள் வர்றது பொதுமக்கள் கம்மியாக இருக்குது. இந்த மாணவிகள் கலந்துப்பாங்க. இதில் பொதுமக்கள் பெண்கள் எந்த வயசு வேணாலும் வரலாம், பத்து வயசுக்கு மேலே யார் வேணாலும் வரலாம். நாலு விஷயம் நடக்குங்க. வெள்ளிக்கிழமை மூணு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் ரெகுலராக நடக்கும் இன்ஷா அல்லாஹ். இதில் முதல்ல தாலீம் நடக்கும், தாலீமுடைய சிறப்பு சொல்லி ஹதீஸ் ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் படிக்கப்படும். அடுத்து திக்ரு மஜ்லிஸ், திக்ரு ஓதுவாங்க, சத்தம் ரொம்ப இல்லாமல் திக்ரு மஜ்லிஸ் நடக்கும், அதற்கான சிறப்பு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து தஸ்பீ தொழுகை எவ்வாறு தொழுவது, ஆயில ஒரு தடையாவது தொழுவணும்ல, அதுக்கான பயிற்சி வழங்கப்படும். அடுத்து நான்காவதாக மார்க்க பயான், ஒவ்வொரு தலைப்பில் ஒவ்வொரு வாரம் ஒரு வருஷத்துக்கு ஃபுல்லாக டாபிக் போட்டு கொடுத்துருவாங்க, அங்கேருந்து புக் வந்துடும். அந்த விஷயத்தை பயான் பண்ணி, இதெல்லாம் ஜும்மா மேடையில் பேசக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு மதரசால கிடைக்குது. இதுக்கு என்ன செய்யணும், தங்க வீட்டு பெண்களை நீங்கள் அனுப்பி வைக்கணும் இன்ஷா அல்லாஹ். மற்றவங்களுக்கு எத்தி வைங்க. ஏன்னா பல மொஹல்லாக்கு நான் போகிறேன், இந்த மாதிரி விஷயம் இல்லாமல் எல்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. என்னங்க எங்களுக்கு இது மாதிரி இல்லையே, எங்கள் இடத்த வந்து நீங்கள் செய்யுங்கன்றாங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தரும் ஃபைனான்ஸ் ரீதியாக சப்போர்ட் பண்ண மந்தவெளி எல்கேஎஸ் ஓனர் கூப்பிட்டாரு, இங்கே வந்து அதை செய்யுங்க, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். அந்த அளவுக்கு அந்த வசதியெல்லாம் அங்கே இல்லாமல் இருக்குது. பெண்கள் தயாராக இருக்காங்க. ஆனால் நம்மக்கிட்ட எல்லா வசதியும் இருக்குது. இந்த மதரசாவுடைய பரக்கத் பாருங்க, இப்போ ஆறு பெண்கள் மதரசா வந்துருச்சு. எத்தனை இடத்துல வந்திருக்கு? ஆறு இடத்துல. அவ்வளோ விழிப்புணர்வு வந்திருக்கு. ஆனால் நம்ம அதிகமாக பயன்படுத்திக்கணும். நம்மக்கிட்ட வர்ற மாணவி கொடுங்கையூர்லேருந்து கூட வராங்க, ஆனால் பக்கத்து வீட்டிலேருந்து வர்றதுக்கு சிரமப்படுறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதில் கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அல்லாஹ் அதை கிருபை செய்வானாக. நம்ம இலவச மருத்துவ முகாம் வச்சது சொன்னாங்க ஐயா, இலவச கத்தனா முகாம் வச்சது சொன்னாங்க. அடுத்து ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்களே ஐயா, ஏதோ விஷயம் சொல்லணும்னு விளக்கம் சொல்லுவோன்னு சொன்னீங்களே, இது
மெடிக்கல் இலவசம் மெடிக்கல் கேம்ப் சொன்னேன்.
ஆ மெடிக்கல் கேம்பு அது நடத்தப்பட்டது அல்ஹம்துலில்லாஹ். அதாவது கண், பல்லு, பொது மருத்துவம் இப்படின்னு சொல்லி ஒரு நான்கு விஷயங்கள் அது நடைபெற்றது. சிறப்பாக நடத்திடுச்சு அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வருஷமும் அதை இன்ஷா அல்லாஹ் வைப்போம். அடுத்த ஆண்டிற்கான செயல் திட்டங்கள் என்ன அப்படின்னா, வழக்கமான இந்த மதரசா விஷயங்கள் இது நடக்கும். மாதாந்திர பயான் நம்ம ஆரம்பி